الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لم يتكلم في المهد إلا ثلاثة: عيسى بن مريم وصاحب جريج، وكان جريج رجلا عابدا فاتخذ صومعة فكان فيها، فأتت أمه وهو يصلي فقال: يا جريج، فقال: يا ربي أمي وصلاتي، فأقبل على صلاته فانصرفت، إلى آخر الحديث. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நான் தொடர்ச்சியாக தலைப்பு ஏழை மற்றும் பலவீனமான முஸ்லிம்களுடைய சிறப்புகளை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று ஒரு ஹதீஸ், நீண்ட ஹதீஸ், புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். மீதமுள்ளது இன்ஷா அல்லாஹ் நாளை அமர்வில் பார்க்கலாம். இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், மூன்று பேர் தவிர வேறு எவரும் தொட்டிலில் குழந்தையாக இருந்தபோது பேசியதில்லை. மரியமின் மகன் ஈசா நபி, இரண்டாவது ஜுரைஜ் என்பவருடன் இணைத்து பேசப்பட்ட குழந்தை, மூன்றாவது இனி இந்த ஹதீஸின் பின்னே கூறப்படுபவர். இந்த ஹதீஸில் முதல் அம்சம் நம் அனைவர்களுக்கும் தெரியும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் இருக்கும் பொழுதே பேசியதாகவும், அவங்களுடைய தாயுடைய கண்ணியையும் அவங்களுடைய கண்ணியத்தை மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்கள் பேசினார்கள் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதிசயத்தை அது குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். யுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வ கஹ்லா, அவர்கள் தொட்டில் இருக்கும் பொழுதே மக்களிடம் பேசினார்கள் என்று. இரண்டாவது ஜுரைஜுடைய சம்பவத்தையும் நாம் கேட்டிருப்போம். ஜுரைஜ் என்பவர் பனி இஸ்ராயலுடைய அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்லவர், ஒரு பேணுதலாக இருக்கக்கூடிய வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு உள்ளவராக இருந்தார். அவர் அவருடைய சமுதாயத்தில் அல்லது அவருடைய ஊரில் ஏற்படக்கூடிய பாவங்கள் அதிகமாக இருந்ததுனால அவர் மலையில் ஒரு இடத்தை அவர் என்ன செய்தார், தன்னுடைய இபாதத்திற்காக வணக்க வழிபாடுக்காக அமைத்துக் கொண்டார். இப்போ டெய்லி அங்கதான் அவருடைய நேரத்தை அவர் கழிப்பார் அல்லாஹை வணங்கிய நிலையில். அந்த நேரத்தில் ஒரு முறை அவருடைய தாய் அவங்களை சந்திப்பதற்காக சென்றார்கள். அந்த நேரத்தில் ஜுரேஜ் அவர் தொழுகையில் இருந்திருக்கின்றார். இவர் இந்த தாய் ஜுரேஜ் என்று அழைக்கும் பொழுது அந்த நேரத்தில் தொழுகையுடன் இருக்கும் பொழுது தொழுகையில் அவர் கேட்கின்றார் தன்னை, யா ரப்பி உம்மி வசலாத்தி, யா அல்லாஹ் என்னை படைத்த இரட்சகனே, நான் தொழுகையை நான் தொடர்ச்சியாக தொழ வேண்டுமா அல்லது என்னுடைய தாய் அழைக்கக்கூடிய அழைப்புக்கு பதிலளிக்க வேண்டுமா என்று கூறிக்கொண்டே தொழுகையை அவர் தொடர்ச்சி கொள்கின்றார். திரும்பி கோவப்பட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது நாளும் இதே மாதிரிதான் ஆகின்றது. மூன்றாவது நாள் அந்த தாய் கோபம் அடைந்து அவங்கள் மீது சவிந்த தன்னுடைய மகன் மீது சபித்து விடுகின்றார். அல்லாஹ் இவருடைய முகத்தை இழிவுபடுத்துவாயாக, இவனை ஒரு பிரச்சனையை அவன் ஏற்படுத்துவானாக என்று என்ன செய்கின்ற பத்துவா செய்துவிட்டு சாபமிட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். அதற்கு பிறகு ஒரு பெண் ஒரு குழந்தையை கொண்டு வந்து இது ஜுரேஜுடைய குழந்தைதான் என்று மக்களிடம் சொல்லும் பொழுது மக்கள் கோபப்பட்டு இவர் விபச்சாரம் செய்து விட்டார் என்ற அந்த பெரும் பாவத்தை செய்து விட்டார் என்று இவரை அடித்து அவர் கட்டியிருந்த அந்த ஆலயத்தை உடைத்து அவரை மிகவும் வந்து பரிகாசம் செய்தார்கள். பிறகு இவர் தொழுதுவிட்டு 2 ரக்காய் தொழுதுவிட்டு அந்த குழந்தையுடைய குழந்தை மேல் கை வைத்து, நீ அல்லாஹ் மீது ஆணையாக சொல், உன்னுடைய தகப்பன் யார் என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தை கூறியது, என்னுடைய தகப்பன் ஒரு ஆட்டை மேய்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், ஒரு ராயியாக இருக்கின்றான், ஆட்டை மேய்க்கக்கூடியவன் தான், ஜுரேஜ் கிடையாது என்று சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் தவறாக நாம் புரிந்து கொண்டோம், எங்களை மன்னித்து விடுவாயாக என்று சொல்லி உன்னுடைய இந்த ஆலயத்தை நாம் தங்கத்தால் கட்டுகின்றோம் என்று சொல்லும் பொழுது அந்த ஜுரேஜ் அவர் இல்ல, எப்படி இருந்தது அதே போல நீங்க எனக்கு கட்டி கொடுங்கள் என்று. இப்போ இந்த ஹதீஸ் ஒரு சம்பவம். இந்த ஹதீஸ் நமக்கு எண்ணற்ற விஷயங்கள் வருகின்றது. முதல் விஷயம், தாயுடைய அல்லது பெற்றோர்களுடைய கண்ணியம் அல்லது அவங்களுடைய மகத்துவம் இங்கு நாம் அறியக்கூடியவராக இருக்கின்றோம். எக்காரத்து கொண்டும் நம்முடைய பெற்றோர்களுடைய சாபத்திற்கு ஆளாக கூடாது. அவங்களை முடிந்த அவரை நாம சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுக்கு பணிவிடை செய்வதும் என்பதுதான் அடுத்த தௌஹீதுக்கு பிறகு அடுத்த கடமையே நம்முடைய பெற்றோர்களை பணிவிடை செய்வதும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்வதும். இல்லை என்றால் அவர்களுடைய மனசால் ஒரு அவங்களுடைய அந்த வேதனையே வந்ததென்றால் அது மனிதன் மகனுக்கு இந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். இப்ப இங்கு பாருங்க, 3 தடவை வந்து பார்த்து விட்டு கடைசியாக என்ன செய்தார்? சாபம் விட்டு விட்டு சென்றார். அப்போ நல்லவனாக இருக்கட்டும், பேணுதலாக இருக்கக்கூடியவனாக இருக்கட்டும், அவன் தகப்பன் அல்லது தாயுடைய சாபத்திலிருந்து அஞ்சிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவனுக்கு இது இல்லை. இரண்டாவது விஷயம் பார்க்கலாம். தொழுகையில் இந்த ஜுரேஜ் அவர் தொழுகையில் இருந்து கொண்டு இப்பொழுது தொழுகையை நாம் நிலையாக தொழ வேண்டுமா அல்லது தன்னுடைய தாய்க்கு பதிலளிக்க வேண்டுமா என்று வரக்கூடிய விஷயம். இப்ப நம்முடைய வாழ்க்கையில் இதை மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. எங்களுடைய பெற்றோர்கள் அழைக்கின்றார்கள், நாம் தொழுகையில் இருக்கின்றோம். அதற்கு எப்படி நாம் செய்வது? உலமாக்கள் இந்த ஹதீஸின் அடிப்படையில் மற்ற விஷயங்கள் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் நாம் நஃபிலான தொழுகையில் தொழுது கொண்டிருக்கின்றோம் என்றால், தொழுது கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய தாய் அல்லது தந்தை அழைத்தார்கள் என்றால் உடனடியாக தொழுகையை விட்டுவிட்டு அவர்களுக்கு பதில் கூற வேண்டும். இது ஃபரது கிடையாது நஃபிலான விஷயங்களில். இந்த விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், நாம் தொழுவதனால் அவங்க எங்களுக்கு எந்த ஒரு சிரமம் விரும்ப மாட்டாங்க, சரி நாம் தொழுது கொண்டு இருக்கிறான் என்று விட்டு விடுவாங்க என்று நமக்கு தெரிந்தது என்றால் நாம் என்ன செய்யலாம்? தொழுகை நீடிக்கலாம். அது எப்படி அவர்கள் அறிவார்கள் நாம் தொழுகையில் இருக்கின்றோம்? நாம் என்ன செய்யலாம்? தொழுகையில் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லது கிராத் ஓதும் பொழுது குர்ஆனை சப்தமாக நாம் ஓதுவது, ருக்குவில் செல்லும் பொழுதும் சரி சப்தமாக சொல்வதனால் என்னாகும், அதனால பெற்றோர்களுக்கு தெரியும், இவர் தொழுகையில் இருக்கின்றார் அல்லது ஏதோ ஒரு ஓதிக்கொண்டு இபாதத்தில் இருக்கின்றார் என்று என்ன செய்வார்கள், அவர்கள் அதை நினைத்து மௌனம் காப்பார்கள். இல்லை, அவர்களுடைய சிச்சுவேஷன் மிகவும் ஒரு அவசரமாக ஒரு நிலை இருக்கும் பொழுது தொழுகையை விட்டு செல்வதனால் எந்த ஒரு குற்றம் கிடையாது. திரும்பவும் அந்த நஃபில் தொழுகை வந்து தொழ வேண்டும் கூட அவசியம் கிடையாது. திரும்பவும் வந்து அந்த தொழுகையை தொழ வேண்டும் என்பதும் அவசியம். ஏன்னா நஃபிலான இபாதத். ஆனால் பெற்றோர்களை அழைப்பது குறிப்பாக அவர்களுக்கு அவசரமாக ஒரு நிலை இருக்கும் பொழுது அங்கு அதற்கு பதில் சொல்வது என்பது கடமையாக இருக்கின்றது. இதையும் நாம் அறிந்து கொள்கின்றோம். மூன்றாவது விஷயம், இங்கு அல்லாஹு தாலாவை வணங்கி வெளிப்படக்கூடியவர்களை அல்லாஹு தாலா இக்கட்டான சூழ்நிலையில் அல்லாஹு தாலா பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றார். அதனால் அந்த ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர்ரஹா யஅரிஃப்க ஃபிஷ்ஷித்தா. அல்லாஹு தாலாவை நீ வசதியாக இருக்கும் பொழுது, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, பாதுகாப்பாக இருக்கும் பொழுது அல்லாஹை வணங்கி வருவாயாக, அவனை நினைவு கூறுவாயாக. உனக்கு சிரமமான நேரத்தில் அவன் உன்னை பாதுகாப்பான், உன்னை நினைவு கூறுவான். அப்போ இங்கு பாருங்க, ஜுரேஜ் எவ்வளவு நல்லவராக மற்றும் பேணுதலானவராக இருந்தாரு. அவருடைய அந்த கண்ணியத்தை, அவருடைய அந்த அவதூறு சுமத்தப்பட்ட விஷயத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த குழந்தை மூலமாக அவர்களை பாதுகாத்தான். இப்போ இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம் பார்த்தோம் இவ்வளவு படிப்பினைகள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளையுடைய அமர்வில் ஒரு குழந்தை, மூன்றாவது அந்த குழந்தையை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கின்றோம். இந்த மூன்றாவது குழந்தையுடைய விஷயங்களில் தான் இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய இந்த ஹதீஸில் சொல்லப்படுகின்றது. ஆக அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் பெற்றோர்களுடைய கண்ணியத்தை நாம் உணர்ந்து அந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி அவர்களுடைய பணிவிடை செய்து சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. யாருடைய பெற்றோர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ அவர்களை கண்ணியமான முறையில் நடந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக ஆக்கியருள்வானாக. யாருடைய பெற்றோர்கள் வஃபாத்தாகிவிட்டார்களோ அவர்களுக்காக மக்ஃபிரத்திற்காகவும் அவருடைய கபருடைய வாழ்க்கை மற்றும் மறுமையுடைய வாழ்க்கைக்காக அவர்களுக்காக அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.